எப்படி சாஸ்திரம் பார்க்குறது, ஜாதகம் பார்க்குறது, குறி சொல்கிறது, தீர்க்க தரிசனமான முறை தீர்க்க தரிசனம் பண்ணுறது என்பதை பற்றி எல்லாம் இங்கே நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றேன். இந்த வீடியோவிலே கற்றுக் கொடுக்கிறேன். இதை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். இது எல்லாத்துக்கும் முதல் ஏன் சாஸ்திரம் பார்க்க கற்றுக்கொள்ளணும், யார்கிட்ட இருந்ததை கற்றுக்கொள்ளணும், அதை எப்படி கற்றுக்கொள்ள வேணும்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதே போல் இந்த கலைகள், இந்த சாஸ்திரம், ஜாதகம், இந்த ஃபேஸ் ரீடிங், இல்லாட்டி மைண்ட் ரீடிங், ஹொரோஸ்கோப், திட்டவட்டமாக அதாவது தீர்க்க தரிசனம் கூறுதல், இதை ஏன் கற்றுக்கொள்ள வேணும் என்று சொல்லி ஒன்று இருக்குது. ஆகவே வார்த்தைக்கு வார்த்தை கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை நீங்கள் செவிமடுங்க. இந்த வீடியோவை எனக்கு Sadhguru Sultan யூடியூப் சேனலும் இருக்குது. உங்களுக்கு மேலதிகமான தகவல்கள் தேவைன்னு அங்கே அந்த சேனலுக்கு நீங்கள் போய்த்துக்கலாம், போய் பார்க்கலாம். இல்லைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்களை இங்கே கொடுத்திருக்கிறேன். இதெல்லாம் முதல் சொல்லிக்கிட்டேன். கடைசி வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோவை தியானத்தன்மையுடன் வார்த்தைக்கு வார்த்தை நீங்கள் அதை கவனம் கொடுத்து இந்த வீடியோவை நீங்கள் செவி மடுத்தால் கண்டிப்பாக உடனடியாக இல்லையென்றாலும் 100% இல்லையென்றாலும் ஏதோ ஒரு பெர்சன்டேஜில் நான் கற்றுத்தார கல்வி உங்களோட கண்டிப்பாக இருக்கும். உயிரோடு இருக்கும் போதும் இருக்கும், உயிரில் அதாவது செத்தத்து புறம் உங்களோட வரும் என்று சொல்லிக்கிட்டு நான் இப்போ தலையங்கத்துக்கு வாரேன். அதாவது ஜாதகம் பார்க்கறது, குறி சொல்கிறது, சாஸ்திரம் பார்க்கறது, இது ரெண்டு வகைப்படும். ஒன்று விஞ்ஞான ரீதியானது, அதாவது ஒரு ஃபார்ம் ரீடிங், இல்லாட்டி ஃபேஸ் ரீடிங், இல்லாட்டி மைண்ட் ரீடிங், இல்லாட்டி ஒரு ஆளுக்கு நல்ல நடக்குமா நடக்காத சாஸ்திரம் சொல்கிறது. இதை வந்து நீங்கள் ஒரு விதமாக கல்வியாக கற்றுக்கொள்ளலாம். பல தரவுகளை வச்சு அப்படிதான் சைக்காலஜி இருக்குது. ஒரு ஆள் மனசில் என்ன நடக்குதுன்றதை புரிஞ்சுக்கிறதுக்கு சைக்கலாஜிக்கல் ஸ்டடி இருக்க மாதிரி இது ஒரு விதமாக, அதாவது விஞ்ஞான ரீதியாக சாஸ்திரம் இருக்குது. அது பேக் ஃபயர் பண்ணும், உங்களே சென்று போட்டுரும், உங்களே அது திருப்பி அடிக்கும். அது வந்து 100% ஷுவர் சொல்லே மேலாது. அது வந்து பொருளியல் மற்றும் உளவியல் இந்த ரெண்டு ஸ்டேஜுக்குள்ளே இருந்தாலும் அது நின்று போகும். ஆகவே அதாவது விஞ்ஞான ரீதியானதுன்னு சொல்கிறது. மற்றது ஆன்மீக ரீதியானது. நான் விஞ்ஞான ரீதியானதுக்கு பிறகு வருவோம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அதை விட இப்போ நல்ல சாஸ்திரம் சொல்லக்கூடிய அது டீப் சீக்கே வந்துட்டு இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி அப்படி இப்படி எல்லாம் வந்து கம்ப்யூட்டரே இப்போ நல்லா அவன் ஐயர் அவன் இவன் எல்லாம் கூட கம்ப்யூட்டரே நல்லா சொல்லக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டு ரைட். மற்றொன்று இருக்குது ஆன்மீக ரீதியானது.
இது முதலாவது சாஸ்திரம் வந்து விஞ்ஞான ரீதியான நான் சொல்கிறது காரணம் என்னன்னு சொன்னால், அங்கே மனிதனுடைய மனம், ஒரு மனிதனுடைய மனம் அங்கே தொழில்படுது, அவருடைய கற்பனை அங்கே இருக்குது, அவருடைய லொஜிக் மைண்ட் அங்கே வேலை செஞ்சிருக்குது. அதனால் மற்ற அவருடைய உடல் உழைப்பு இருக்குது. அதனால தான் இதை வந்து விஞ்ஞான ரீதியானதுன்னு சொல்கிறது. மற்றது அதுக்கு ஆயுள் லிமிட் தான். ஆன்மீக ரீதியானதுன்னு சொல்கிறது வந்து என்னன்னா, இது மனதுக்கு அப்பாற்பட்டது, அதாவது தெய்வீக முறையிலானது. அதாவது மனசை பாவிக்காமலுக்கு இருக்கிற அந்த சாஸ்திரம் என்றாலும் சரி, ஜாதகம் என்றாலும் சரி தான், தீர்க்க தரிசனம் என்றாலும் என்னென்றாலும், அதாவது இது நம்ம சுருக்கமாக சொல்லணும்னு சொன்னால் தெய்வீக சக்தி மூலம் சொல்கிறது ஒன்று இருக்குது. மற்றது படிப்பு ரெண்டு வச்சுக்கொள்ளுங்க. இதில் இப்போ தெய்வீக சக்தி மூலம் எப்படி இது ஆக்டிவேட் பண்ணிக்கிறது, இதில் மெயின் தெய்வீக சக்தி மூலம் நீங்கள் இது உங்களுக்கு நடக்கணும்னு சொன்னால், இதை நீங்கள் அமுல்படுத்தணும்னு சொன்னால், இதை செயல்படுத்தணும்னு சொன்னால், இது இந்த கல்விக்கு இதுக்குன்னு சொல்லி சூத்திரம் இருக்குது, இதுக்கு இதில் சயின்ஸ் இருக்குது பொதுவாக. இதில் நீங்கள் ஒரு சித்தர், ஒரு முனிவர், ஒரு யோகி, அதாவது இப்படி என்ன போல ரத்த உடலில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு யோகிகிட்ட நீங்கள் சரணடைந்திருந்தால், 100% சரணடைந்திருந்தால் நீங்கள் ஒருத்தருக்கு சாஸ்திரம் சொல்லலாம், உங்களுக்கும் நீங்கள் அந்த சாஸ்திரத்தை பார்த்துக்கலாம். சரி, ஏன் சாஸ்திரம் பார்க்க வேணும்? இன்னொருவருக்கு சாஸ்திரம் நீங்கள் சொல்ல வேண்டி வரும். அது மாதிரி நீங்களும் உங்களுக்கு பார்த்துக்கொள்ளணும். ஏன் நீங்கள் பார்த்துக்கொள்ளணுன்றதுக்கு முதலாவது நான் வாரேன். நீங்கள் சாதாரணமாக இந்த உலகத்தில் வாழ்கிறேன்னு சொன்னால் உங்களோட வாழ்க்கை சரியாக அணையணும், அமைஞ்சு போகணும்னு சொன்னால், முதலாவது சுயமாக உடனே முடிவெடுக்கக்கூடிய டேலண்ட் உங்களுக்கு முதல் இருக்கணும். உடனே உடனே எந்த சூழ்நிலையிலும் உடனே முடிவெடுக்கக்கூடிய டேலண்ட் இருக்கணும். எந்த சூழ்நிலைக்கும் உங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய அடப்ட், எந்த சுச்சுவேஷனுக்கும் உடனடியாக அடப்ட் ஆகக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்க வேணும். நீங்கள் இப்போ 2025 வாழ்ந்து இருக்கலாம். இந்த 2025 உலகம் எப்படி இருக்குது, அது தொழில்நுட்பம் எப்படி இருக்குது, ஏஐ தொழில்நுட்பம் எப்படி இருக்குது, அந்த தொழில்நுட்பம் என்ன இருக்குது, இந்த லிட்ரஸி என்ன இருக்குது, இது உங்களுக்கு உடனே புரியணும். புரியலாட்டி நீங்கள் ஒரு காட்டு மாடு, உங்கள் சூழ்நிலையும் விளங்காது, உங்களுக்கு கொண்டு விளங்காது. ஒரு ஆஃபீஸில் திடீர்னு ஒரு குழப்பம் உண்டு, அந்த குழப்பத்துக்கு ஏற்ப உங்களால் அடாப்ட் ஆகிக்க எழுது, இல்லாட்டி அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்ள எழுது, இல்லாட்டி திடீர்னு முடிவு எடுக்க முடியுது இல்லை. அப்படி ஆனால் அப்படி இல்லாமல் ஆயிரம் எங்கே ஒரு வாடத்தை உங்களுக்கு இடிச்சு ஒரு வாடத்தை மேலே நின்றுவீங்க. அப்போ இதில் இதெல்லாம் வந்து உடனடியாக உங்களுக்கு வேலை செஞ்சுக்க இருக்க வேணும். இப்படி பல விளக்கங்கள் வேலை செஞ்சு இருக்கணும். இன்னொருத்தருக்கு நீங்கள் குணம் கொடுக்க பழகிருக்கோம், உங்களை நீங்கள் குணப்படுத்திக்கணும். சில அதாவது எடுத்ததுக்கு எல்லாம் டாக்டர்கிட்ட போகாமல் இருக்கு, சும்மா இது ஹார்ட் நோது அப்படின்னு சொன்னால் தனக்கு செல்ஃப் ஹீலிங், தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி இந்த விஷயம் நடக்குமா நடக்காதான்னு உடனடியாக நம்மளுக்கு அறிஞ்சிருக்கணும். ஏன்னு சொன்னால் நீங்கள் நான் ஞானி இல்லையே, இப்போ உங்களுக்கு மைண்ட் தானே இருக்குது. எடுத்த உடனே நீங்கள் ஞானம் அடைஞ்சிருவீங்களா, ஞானம் அடைய மாட்டேல. அப்போ உங்களுக்கு தடமாத்தமெல்லாம் இருக்காமல் எனக்கு இருக்கணுமா சொன்னால் நீங்கள் உங்களை எப்படி வழி நடத்திக்கிறது, அதாவது இப்படி உடனே முடிவெடுக்கிறது நான் சொன்ன மாதிரி. அதே மாதிரி உங்களை அடப்ட் பண்ணி சுச்சுவேஷனுக்கு ஏற்ப நீங்கள் அடப்ட் ஆகிக்கிறது. அதே மாதிரி இந்த டெக்னாலஜி, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியை பற்றி இன் ஆஃப் நாலேஜ் உங்களுக்கு வந்து குயிக் அந்த இன்ஸ்டன்ட்லேயே நடக்கணும். அப்போ நீங்கள் man of many situation and man of many climate and this then only. அப்போ தான் நீங்கள் சர்வைவ் ஆவீங்க சாதாரணமாக உங்களோட பொருளியல் உலகத்திலே. ஆகவே தான் இந்த கலையை வந்து கற்றுக்கொள்ள வேண்டியிருக்குது. அது எப்படி கற்றுக்கொள்ள, ரைட், அதை கற்றுக்கிட்ட கலையை வந்து எப்படி ஆக்டிவேட் பார்க்குறன்றது தான் நான் உங்களுக்கு வந்து கற்றுத்தரேன். அப்போ வந்து முதலாவது நான் சொல்லிட்டேன் ஏன் இதை கற்றுக்கொள்ளணுமெண்டு உங்களுக்காக நீங்கள் கற்றுக்கொண்டுட்டீங்கன்னு சொன்னால் மற்ற விஷயத்து அடுத்த வரலையும் தேவைன்னு சொன்னால் நீங்கள் பார்த்துக்குவீங்க. இப்போ ஒரு பயணம் போகணும், வருமா வராது அப்படின்ட்டு அப்போ நான் முதல் காரணத்தை சொல்லிட்டேன் ஏன் கற்றுக்கொள்ள வேணும்னு சொல்லி. இது உண்மையில் நேச்சுரலாக இருக்கிற கலை, வாழும் கலை, வாழ்றது கலை இருக்குது. இந்த கலையில் இதெல்லாத்தையும் நீங்கள் கற்றுக்கிட்டா தான் இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். சரி, ஏன் கற்றுக்கொள்ளணும்ன்றது சொல்லிட்டேன். எப்படி கற்றுக்கொள்ளலாம்? ஆகவே இது ஆன்மீக ரீதியான இந்த இதுகள் உங்களோட அன்றாட வாழ்க்கையில் இப்படி நீங்கள் இப்படி போகிறதுக்கு ஆன்மீக ரீதியான்னு சொல்லக்கூட வந்து ஒரு உண்மையான ஞானம் அடைந்த, அங்கே உள்ள கோயில் உள்ளவன் அவன் இவன் சொல்லி ஞானம் அடைந்த, விழித்து கொண்ட சிவனுக்கே சிவனான ஞானம் அடைந்த ஒரு ஞானிகிட்ட நீங்கள் 100% சரணடைந்திருந்தால், அப்போ அந்த ஞானியை நீங்கள் நான் அந்த ஞானிகிட்ட நீங்கள் சரணடைஞ்சிருந்தா, இந்த சாஸ்திரம் பார்க்குறது வந்து நீங்கள் ஒரு சரண் தானே இப்போ அடைஞ்சிருக்கீங்க, நீங்கள் ஞானம் இன்னும் அடையலை, இப்போ சரண் அடைஞ்சிருக்கீங்க. இதுக்கு போகிற தான் ப்ரோசஸ் இருக்குது. ஆகவே இந்த ஆரம்ப ப்ரோசஸில் நீங்கள் இதை எப்படி பார்க்கலாம்? உதாரணத்துக்கு நான் 10 செல்றதுக்கு இடையில மேலேருந்து ஒரு இலை கீழே விழுந்தா இது ரைட், மேலேருந்து அந்த இலை கீழே உழாட்டி இது பிழை அப்படி நீங்கள் ஒரு முடிவு எடுக்கல. இப்போ நீங்கள் என்ன செஞ்சுக்கணும்னா, நான் சரண் அடைஞ்சிருக்கீங்க எடுத்து நீங்கள் இதை எப்படி பார்த்தலாம் அப்படின்னு சொன்னால் கரெக்டாக வேலை செய்யும். நீங்கள் ஞானிட்ட அதுதான் இருக்கும். அது எல்லா விஷயத்துலேயும் நான் 10 எண்ணக்குள்ளே ஒரு ரோட்டால் வண்டி போகுது, நான் 10 செல்லக்குள்ள ஒரு வண்டியால் ஒரு ஹோன் சவுண்ட் ஒன்று வந்தால் ரைட், பின்னர் 4 மணிக்கு நாம் இந்த பயணம் போகிறது தான். 10 செல்லக்க நான் வரல, அந்த சவுண்ட் வரல, நம்ம போகலாம் இப்படி செல்ல. இப்படி நீங்கள் எடுத்தது மற்றவருக்கு பெட் பண்ணி செல்லலாம். நீங்கள் ஞானிட்டு சரண் அடைஞ்சிருந்தா, ஞானிட்டு சரணடையாமல் இருக்கு நீங்கள் செல்லலாம். ஞானிட்டு 100% நீங்கள் சரண் அடைஞ்சு சென்னீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கடைசி வரைக்கும் இது பேக் ஃபயர் பண்ணாது. இது ஆரம்ப கட்டத்துக்கு. இது மாதிரி பல விஷயங்களை வச்சு நீங்கள் பார்க்கலாம். ஒரு இல்லாட்டி ஒரு 50 50 செல்லக்குள்ளே இப்படி நடந்தால், இல்லாட்டி 100 செல்லக்க, இல்லாட்டி எப்படி எப்படியோ போய்த்திருங்க. எப்படி இது ஞானிட்டு சரணடை உண்மை உயிரோடு உள்ள ஞானிட்டு நீங்கள் சரணடைஞ்சு செஞ்சால் மட்டும்தான் நடக்கும். பிறவன் முருகன் இறங்கி வாரான், காளி இறங்கி வாரான், அப்படி இறங்கி வாரான், இப்படி வாரான்டெல்லாம் போகுது. அது ஒரு போதும் அதெல்லாம் சும்மா படிப்புலாம் செய்கிறது, அது ஆன்மீகத்துக்கு பாடுறது இல்லை. சரி, இது ஒரு கட்டத்துக்கு ஆரம்பத்துக்கு கொஞ்சம் காலத்துக்கு நீங்கள் இப்படி ஃபெய்த்துக்கு இருப்பீங்க. இப்போ நீங்கள் சரணம் அடைஞ்சிருக்கீங்க. இப்போ நீங்கள் சரணம் அடைஞ்சிருக்கிறதுல வந்து உங்களுக்கு உள் வளர்ச்சி வந்துக்கிட்டே இருக்குது. இந்த முதலாவது இந்த இப்படி ஒன்று ஒன்று பத்துன்னு சொல்லிக்கிறதுக்கு இடையில இப்படி நடந்தால் இது இப்படித்தான் சரிதான் பிள்ளைதான் என்று நீங்கள் அந்த இந்த இதில் வந்து ஒன்று ரெண்டு விஷயம் செஞ்சு போகக்குள்ள வந்து உங்களுக்கு நீங்கள் கண்டுபிடிச்சிக்குவீங்க இதை இப்படித்தான் சொல்லி. இந்த கண்டுபிடிச்ச இந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதால வந்து நீங்கள் இந்த பக்தியும் அதிகரித்து அதிகரித்து அதிகரிச்சுக்கு நீங்கள் போகிறதால இப்போ உங்களுக்கு பார்க்காம இருக்கு, ஒரு நம்பரை பார்க்காம இருக்கே, ஒன்றும் செய்யாமல் இருக்கு, உங்களுக்கு காட்சியிலேயே காட்டிடும். ஒன்று கனவுல வந்து காட்டும். இப்படி பார்த்து அப்படி திட்ட தெளிவை இப்போ எனர்ஜி எல்லாத்தையும் நீங்கள் பார்க்க முடியுமா இருந்துச்சுன்னா அதை பார்த்த உடனே சொல்லுவீங்க. இப்போ நான் மேனேஜ் பண்ணுற மாதிரி நான் லட்சக்கணக்கான ஆட்களை என்னுடைய சேனலில் பார்க்குறாங்க, எல்லாம் செய்கிறாங்க, வாராங்க போகிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. தான் இங்கே அரசாங்கமும் இருக்குது, மக்களும் இருக்காங்க, நானும் இருந்துட்டு தானே இருக்கேன், நானும் ஞானியும் தான் சொல்லுறேன். என்ன யாருமே இது வரையில குறுக்கு விசாரணை பண்ணலை, பண்ண முடியாது, விஞ்ஞானமும் பண்ணலாது, பண்ணாலும் என்ன தோற்று போவாங்க. அவர் ரெண்டாவது வந்து இப்போ நீங்கள் இந்த முதலாவது இந்த இதில் வந்து இப்போ என்ன செய்வீங்க, என்ன அப்புறம் ஆஃபீஸில் ஒன்று நடக்குது, நீங்கள் ஒரு முடிவு ஒன்று எடுத்துக்கோணும் தெரியா என்ன செய்கிற அப்படின்னு சொல்லக்குள்ள வந்து இப்போ நான் ஒரு இப்படி ஒன்று ஊதுபத்தி ஒன்று எடுத்து இப்படி கொளுத்தி வச்சு குருவிட்ட சரணாடு நினச்சேன்னா ஸ்டிக்கர் கொமெண்ட் போட்டு வணக்கம் ஐயா அது வந்து ஒரு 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 சும்மா ஃபெஸ்ட். குருட்ட சரணம்னு சொன்னால் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் அப்படியே வைக்க ஐயா சரணம்ன்றது. அவர்தான், அவரைத்தான் முருகனாக பார்க்குறது, அவரைத்தான் சிவனாக பார்க்குறது. அப்படி பார்த்து அந்த சரணாகதியில் இந்த வேலை நடக்கும். அதுக்கு தான் சொல்கிற ஒழுக்கம் உயிரில் மேலும் அதில். அப்புறம் ரெண்டாவது செகண்ட் ஸ்டேஜில் நீங்கள் போகணும். நீங்கள் ஒரு ஏழை உளுந்தா அது 10ன்றது கடையில் ஏழை உளுந்தா நான் இப்படி போவேன் அப்படி போவேன் எல்லாமே இல்லை, உங்களுக்கு திட்ட தெளிவாக காண்பிக்கும். அப்போ ஆரம்பத்தில் இந்த இது உங்களுக்கு நடைமுறை வந்து வெற்றி அளிச்சுக்கிட்டு வந்தால் உங்களுடைய நம்பிக்கையும் கூடி நீங்கள் நம்பிக்கையில் கூட போய் இப்போ நீங்கள் என்ன செய்யணும், சும்மா இருக்க கற்றுக்கொள்வீர்கள். அதுதான் முருகனுடைய மக்களுக்கு செய்தி என்னென்னா, சும்மா இரு, நான் உன்கிட்ட வருவேன். சும்மா இருக்கிறேன்னு சொன்னால் சைக்கலாஜிக்கலி உளவியல் ரீதியாக எந்த சிந்தனையும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் நீங்கள் இப்படி இப்படி சும்மா இருக்கிறது. இப்படி சும்மா இருக்க கற்றுக்கொண்டால் அதிசயமும் அற்புதமும் நடக்கும். அதிசயம் அற்புதம் எப்படி நடக்கும்? அதிசயம் அற்புதம் செல்லக்குள்ள எல்லார் வாழ்க்கையிலும் அது நடக்கும். ஒரு ஞானி இயர்ஸ் சொல்லிட்டாருன்னு சொன்னதுக்காக அவர் சொன்னதுதான் நடக்கும். அது எந்த அளவுக்கு நடக்குமான்னு சொன்னால், பெரிய ஒரு மலையை கடந்து போகிறதுக்கு முயற்சி பண்ணார் ஒரு யோகி.
மலை அப்படி பெருசா நிமிர்ந்து நிற்கிது. அவருக்கு நடந்து இதுக்கேலா என்ன செய்யற, அவர் அப்படி சும்மா அப்படி இருந்துட்டார். அவர் போகணும்னா அந்த மலை அப்படி வளைஞ்சு கொடுத்து அதை கடந்து போகிறது. இப்படி வாழ்க்கையிட்டு இருக்கி நான் ரெண்டாவது ஸ்டேஜ் வரக்குள்ள உங்கள் இஷ்டம்தான், நீங்கள் போங்கம்மா, உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை ரெண்டு வாயில் நீங்கள் சொன்னால் அவர் அதை கேட்டு போகிறாருன்னா அதான் அப்படி தான் நடக்கும். மாற்றமே இல்லை. அவங்க உங்களோட சரணாகதி உங்களுக்கு 100% பவரை தருது. நாக்குக்கு பவர், பார்வைக்கு பவர். நீங்கள் ஒரு ஞானியை கண்டுபிடிச்சி சரணடைஞ்சி, நீங்கள் சரண் அடைஞ்சலாம் அப்படின்னா, நான் இப்படி தான் வந்திருக்கேன், இப்படி ஒரு பயணம் ஒன்று போகிறேன், இல்லாட்டி இப்படி ஒரு விஷயம் ஒன்று நடக்க போகிறேன், சரி வருமா சரி வராதா, நீங்கள் சொல்லிட்டா சொல்லணும்னு சொல்லி உங்களுக்கு விரும்பி நினைச்சுன்னா முதலாவது ஸ்டேஜ் உங்களுக்கு சொல்லி தந்துட்டீங்க, நான் சரண் அடைஞ்சேன். அப்போ நீங்கள் கொஞ்சம் அப்படி இப்படி பார்க்குறது சொல்கிறது தான். ஒருபோதும் ஃபெயில் ஆகாது, ஒரு போதும் அதுக்கு ஃபெயிலே இல்லை. அங்கே படிக்கிறது, படிப்பில் வர்றது, அது எப்படினாலும் பேக் ஃபயரை கொண்டாந்தாலும் இதுக்கு பேக் ஃபயர் இல்லை, ஒரு போதுமே இல்லை. ரைட். அப்போ ஏன் நாம் இந்த கலையை கற்றுக்கொள்ளணும், நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் உடனே எனக்கு முடிவெடுப்போம். ரைட், இந்த வீட்டில் இருக்கிறதா இருக்கிறது இல்லையா, இவன் நல்லவனா கூட உங்களுக்கு தெரியா என்ன வந்து அவனுடைய ஆன்மா உங்களை பார்த்துக்கொள்ள ஆரம்பத்தில் முடியுதில்லை. என்ன எப்போ குண்டலினியில மேலே வந்து நெற்றிக்கண் திறக்கப்பட்டதான் ஒரு ஆள் ஆன்மாவை நீங்கள் பார்த்துக்குவீங்க. அவ ஆரம்பத்தில் நீங்கள் ஞானிட்ட சரணடை, அதாவது மிகவும் அரிதாக, மிகவும் அரிதிலும் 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 அரிதாகத்தான் ஞானிட்ட உடனடியாக சரணடைகிறாங்க ஒருத்தர். மற்றவங்க வந்து இன்றைக்கி நாளைக்கு 40 நாள், ஒரு வருஷம், 2 வருஷம், 10 வருஷம், 20 வருஷம் அப்படி தான் போய் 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 தான் கடைசியில் சரணடைகிறாங்க. அதாவது ஞானம் திடீர் ஞானம் அடைகிறது வந்து ரொம்ப அரிதாக நடக்குது. மற்றவர்கள் படித்தர படிப்படியாக தான் ஞானம் அடைவாங்க தான் நான் செல்ல வாங்க. ஆகவே ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறவங்க இப்படி போகலாம், அது அப்படி கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். இது அப்படி நீங்கள் போனால் தான் நீங்கள் சரி அரிப்பேன், உங்களுக்கு எல்லாம் உடனே முடிவெடுப்பேன். ஆஃபீஸ் அலுவலக விஷயத்தில் அது தீர்க்க தரிசனமான முடிவு வரும். அதே மாதிரி தான் அந்த டெக்னிக்கை வச்சு தான் உங்களோட வார்த்தை தீர்க்க தரிசனம் இருக்கிறது. அப்போ அலுவலகத்தில் உடனே சூழ்நிலைக்கு ஏற்ப நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ளணும். உடனே நல்ல திடீர்னு உடனே முடிவெடு எடுக்கணும்னா சுயமாக ஒழுங்கான சரியான முடிவெடுக்க தெரிஞ்சிருக்கணும். எல்லா தொழில்நுட்பங்களும் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ இன்டர்நெட் தெரிஞ்சிருக்கணும், ஏஐ தொழில்நுட்பம் தெரிஞ்சிருக்கணும், அது தெரிஞ்சிருக்கணும். எல்லாம் தெரிஞ்சால் தான் நம்ம சர்வைவ் இங்கே பண்ணலாம். இல்லைன்னு சொன்னால் சர்வைவ் நம்ம பண்ணிக்க மாட்டோம். ஏன்னா இல்லை விஞ்ஞானம் நம்மளை ஏமாற்றி போட்டோம்.
இப்போ டாக்டர்மார், வைத்தியர்மார், மருத்துவத்துறை மக்களை வந்து டிமோரலைஸ் பண்ணுது. காரணம் என்னன்னா உங்களுக்கு அறிவு இல்லை. சரியான அறிவு ஒன்று இருந்தீங்கன்னா நீங்களே உங்களை குணப்படுத்திக் கொள்வீங்க. சைக்கலாஜிக்கல் நீங்கள் உங்களை பில்டப் பண்ணிக்குவீங்க. ஆகவே அதுக்காக தான் இந்த கலையை கற்றுக்கொள்வது. இந்த கலையை நாம் கற்றுக்கொள்வது. நம்மள்கிட்ட இருந்து நாம் சும்மா இருக்க கற்றுக்கொண்டால் நம்மள்கிட்ட இருந்து அதிசயங்கள் அற்புதங்கள் நிகழத் தொடங்கும். ஆகவே நான் வந்து சும்மா இருக்கிற அந்த கலையில் வளரணும்னு சொன்னால் நீங்கள் இந்த இதை நீங்கள் அப்ளை பண்ணணும். பண்ணாதான் நீங்கள் நம்பிக்கையில் வளருவீங்க. நம்பிக்கையில் வளர்ந்து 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 போகக்கூட இந்த சும்மா இருக்க கற்றுக்கொள்வீங்க. எப்படின்னு சொன்னால் சும்மா மனசை வேறு பாட்டில் விட்டு போட்டு இப்படி இருக்க ஒரு நாளைக்கு அப்படி இருக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு சொன்னால் கிட்டத்தட்ட மணித்தியாலத்துக்கு ஆளும் குறைஞ்சது ஒரு நாள் ஒரு மணித்தியாலம் ஃபுல்லாக அப்படி நீங்கள் இருக்க கற்றுக்கொண்டா தான், சும்மா இருக்க கற்றுக்கொண்டா தான் அதிசயம் அற்புதம் நிகழ தொடங்கும். ஏன்னு சொன்னால் நீங்கள் வலிஞ்சி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி என்னத்தை செய்ய போனாலும் ஒன்றும் நடக்க மாட்டேது பிள்ளை. நீங்கள் கற்றுக்கிட்டே சும்மா இருக்குது. சும்மா இருந்தால் உங்களில் இருந்தது வழியாகும். அதுக்கு பேர் அதிசயமும் அற்புதமும், ஆச்சரியம் அல்ல, அதிசயமும் அற்புதமும் நினையாபுரத்திலிருந்து நடக்கிறது. ஆகவே இது வாழும் கலையில் இருக்கிறதால நான் இதை பற்றி இப்போ உங்களுக்கு அப்போ ஏன் கற்றுக்கொள்ளணும், எதை கற்றுக்கொள்கிறீங்க, அதை எப்படி கற்றுக்கொள்கிறீங்கன்றதை இங்கே நான் கற்றுக் கொடுத்துட்டு நீங்கள் இதை கற்றுக்கொள்ளுங்க. மேலதிகமாக இதில் நம்ம தேவைன்னு சொன்னால் Sadhguru Sultan யூடியூப் சேனல் இருக்குது. மற்றது இந்த ஜனவரி ஜூலை 19க்கும் 25க்கும் இடையில், அல்லாட்டி ஜூலை 19க்கும் 28க்கும் இடையில் நான் ஒரு குரூப் குளோபல் வைஸ் ஒரு குரூப் ஒன்று செட் பண்ணி கொண்டிருக்கேன். இவங்களை வந்து அடுத்த கட்ட நகர் ஒன்று கூட்டிகிட்டு போகிறதுக்காக. வெகு சிலர் தான் ஆன்மீகத்தில் இன்ட்ரெஸ்ட் படுவாங்க, வெகு சிலர் தான். நான் வந்து இந்த ஞானத்தை இன்னும் மக்களுக்கு கடத்து யாருக்காலும் கொடுக்குறது தான் என்னுடைய என் மூலம் நிகழும். அதில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. யாரையும் சும்மா அவனையும் வேணா திருப்திப்படுத்திக்கிட்டு அவன் சொல்கிறதுக்கெல்லாம் ஆமா சாமி எல்லாம் போட்டு போகிற நான் விரும்பினாலுமே என்னால் அதை நிகழ மாட்டுது. இந்த சத்தியத்தை எப்படியோ இந்த உலகத்தின் ஒரு மூல முழுக்குள்ளே போட்டுருவது, போட்டால் தான் அது இன்னும் பலரை அது. இந்த கல்வி ஆன்மீகம் இந்த கல்வி இன்னும் சிலருக்கு கொடுத்துரும். அவே மக்களை கூட்டிக்கிட்டு ஆசிரமங்களை கட்டி மக்களை திரட்டி ஐயா அவர் ஒரு கேள்வி கேட்க, இவர் கோழி முந்திச்சாண்டு கேள்வி கேட்க, நான் முட்டை முந்திச்சான்றதுக்கு பதில் சொல்ல இந்த செட்டப் இல்லை. அதுக்கு செட்டப் பண்ணுற குருமார்கள் இருக்காங்க, உண்மையில் இருக்காங்க. அவங்களுக்கு தான் அந்த வேலை கொடுக்கப்பட்டிருக்கு இந்த பிரபஞ்சத்தில். என் மூலம் இந்த ஆன்மீகத்தை கடத்துல மற்ற ஆளுக்கு செட்டி அதை கொடுக்குறது இதில். அதனால் நான் வந்து ஆகவே அந்த ஆக்களுடைய அந்த சந்திப்பு வந்து இன்டர்நெட்லேருந்து அது இன் பர்சன் அந்த லெவலுக்கு அது போகிறதுக்குமே இருக்குது. அதனால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் அங்கே கொடுத்திருக்கிறேன். உங்களோட தொடர்பு கொள்ள நீங்கள் ட்ரை பண்ணி இதில் போடுங்க. மற்ற நான் சொன்ன இந்த கலைகள் எல்லாமே முக்கியமாக இருக்குது. ஆகவே இந்த கலையை கற்றுக்கொள்றதுக்கு ஆர்வத்தில் நீங்கள் வாரத்தால் இதில் வந்து இந்த நேரடியாக அந்த கைட் பண்ண வேண்டியிருக்குது. கைட் பண்ணி உங்களுக்கு அதை டிரைவிங் கொஞ்சம் ஆரம்பத்தில் உங்களுக்கு என்ற மாதிரி அதை நேரடியாக எந்த நாளும் உங்களோட பேசி உங்களை பார்த்து கேட்டு அதை கொஞ்சம் கொஞ்சம் சரியாக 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 நீங்கள் அதுலேருந்து வளர்கிறதுக்கு அந்த இதில் வளர்கிறதுக்கு சரியான ஒரு கைடிங் ஒன்றும் கண்டிப்பாக கொடுக்க வேண்டியிருக்குது. ஆகவே முதல் தேவை சரணாகதி. அதுலேயும் நீங்கள் இந்த கோயிலுக்கு போய் கும்பிடுற மாதிரி அந்தந்த மாதிரி சரணாகதி இல்லை. இது சரணாகதி சொன்னால் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் எப்படியோ சரண் வைக்கிறது. வைச்சதுக்கு பிறகு வந்து பக்குவம் இருக்குது. சும்மா என்னத்தை விட்டவன் நொந்து கட்டானு இருக்குது. உண்மையில் ஞானிட்டு சரண் அடைஞ்சா நீங்கள் அதை இதெல்லாம் அப்படி இப்படி எல்லாம் விட்டெல்லாம் நொந்து கட்டு போய்த்துருவீங்க, நொந்து கட்டே போய்த்துருவீங்க. என்னது சொல்ல வாரணும்னு உங்களுக்கு விளங்கும். அவே வந்து இது வந்து தியாகிக்கு தானே இது சரியாகும். அதே நேரத்தில் ரொம்ப வாழ்க்கையில் ரொம்ப அடிபாட்டு கஷ்டப்பட்டு நொந்தவன் அப்படி மேலுக்கு வாடுறது, அது டோட்டலி நெகட்டிவ் எனர்ஜிலிருந்து பாசிட்டிவ் எனர்ஜிக்கு வாடுறது தான் ஒரு கிக் கொண்டு இருக்குது. அது ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கு பிறகு மேலெழுந்து வாடுறதுல தான் அதெல்லாம் ஒரு கிக்கே இருக்குது. இப்படி ஆனாக்களுக்கு சும்மா பொண்டாட்டி சோம்பில்லைன்றவன், அவன் அங்கே எனக்கு ஒரு வேலை இருக்குன்றவன், இல்லைன்னு சொன்னா என்னுடைய பழக்க வழக்கத்தை விட்டுட்டு என்னால் வர முடியலைன்றவனுக்கெல்லாம் ஞானமே இல்லை. அதெல்லாம் சும்மா அசத்த மாடு. அந்த மாடுகளுக்கு என்கிட்ட வேலை இல்லைன்றது நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன். அவர் ரொம்ப உடல் பொருள் ஆவி அனைத்தையும் ரத்தத்தை வச்சு நான் சரணம் ஐயா என்று குருவை எங்கும் பார்க்கிறவர். அவருக்கு தான் இந்த கல்வியை கற்றுக் கொடுக்கலாம். அவர் தான் கற்றுக்கொள்வார். அவர் தான் சிறப்பானவர். அவரால் தான் இது முடியும். திரும்பவும் சொல்லிட்டேன், பேரனுக்கு சோமில்லை, அங்கே கிடக்குது, காகத்துக்கு சோமில்லை, புறாக்கு சோமில்லை, அவன் வேனுக்கெல்லாம் ஆன்மீகத்துக்கு இடமே இல்லை என்றதையும் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.